Friends, this Ahmed, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம்னா சுப்பிரமணியபுரத்தில் நிற்கிறோம். சுப்பிரமணியபுரத்தில் ஒரு 2400 சதுரடி இடம் வந்து கிழக்கு பார்த்த மாதிரி கிடச்சிருக்கு நமக்கு. அதாவது புதுக்கோட்டை மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் இருக்கும். எல்லா வசதிகளுமே இங்கே இருக்குது. பக்கத்தில் ஸ்கூலு, மருத்துவம், மார்க்கெட்டு, மால் எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கும். ஸோ ஃபுல்லாக குடியிருப்புகள் இருக்குது. குடியிருப்புகள் மத்தியில் தான் இது அமைஞ்சிருக்கு. 2400 சதுரடி, விலையும் ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறாங்க. 4000 சில்லறை தான் சொல்கிறாங்க. ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். ஃபுல்லாக குடியிருப்புகள் இருக்குது. வாங்க நம்ம ஏரியாவோட அட்வான்ஸ் பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம்னா சுப்பிரமணியபுரத்தில் நிற்கிறோம். சுப்பிரமணியபுரத்தில் அந்த எஸ்பி ஆஃபீஸ்க்கு, அதாவது புதுக்கோட்டை மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் இந்த இடம் இருக்குது. ஃபுல்லாக குடியிருப்புகள் இருக்கும். குடியிருப்புகள் மத்தியில் தான் அமைஞ்சிருக்கு. நீங்கள் விற்க நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுக்கு Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்மளை எங்களை எப்போனாலும் கண்டக்ட் பண்ணலாம். அதோட எங்களை சேனலை நீங்கள் இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ரொம்ப அழகான ஏரியா. ஆப்போசிட்லாம் வீடுகள் இருக்குது. பக்கத்தில் இபி கனெக்ஷன் இருக்குது. உடனே நம்ம வீடு கட்டிட்டு கூடி வரலாம். இதுதான் நம்ம பார்க்க வந்திருக்க வீடு. இது வந்து டெமாலிஷ் வீடு தான். இடத்துக்கு தான் மதிப்பு. 2400 சதுரடி, கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குது. 40க்கு 60, 2400 சதுரடி இருக்கும். கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குது. இது ஒரு பட்ஜெட் 4600 தான் சொல்கிறாங்க. இந்த ஏரியாவில் இவ்வளோ அருகாமையில் இந்த பட்ஜெட்டில் நமக்கு கிடைக்கிறது கஷ்டம். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. எல்லா வசதிகளுமே இங்கே இருக்கும். ஸ்கூலு, மருத்துவம், மார்க்கெட்டு, மால் எல்லாமே பக்கத்தில் இருக்கும். விருப்பம் கனெக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Trichy property.